இங்கே நாங்கள் நற்சிந்தனையை வழங்குவதற்காக தக்கோலம் என் ஜெகநாதன் ஐயா அவர்களை நாங்கள் அழைக்கின்றோம். இவர் தொடர்ந்து பல காலமாக தமிழருவி வானொலியிலே பயணித்துக் கொண்டிருப்பவர். நல்ல சிந்தனைவாதி, நல்ல எழுத்தாளர், நல்ல கவிஞர் போன்ற பல பல முகங்களை கொண்டவர். அவர் இப்போது இந்தியாவிலிருந்து நேரடியாக தனது நற்சிந்தனையை இங்கே வழங்கும்படி நான் மிகவும் அன்புடன் அழைக்கின்றேன். வாருங்கள் ஐயா, உங்கள் நற்சிந்தனையை தாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் லண்டன் தியானபீட நிர்வாக உள்ளிட்ட குழுவினர்களுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் தமிழருவி வானொலியில் ஊடக வித்தகர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். கைத்தட்டுதல் எனும் தலைப்பில் என் பதிவை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. கைத்தட்டுதல். பொதுவாக கைத்தட்டுதல் மேடையில் பேசி முடித்தவர்களுக்கு, பாராட்டுதற்குரிய செயலை செய்தவர்க்கு, பரிசு பெற்றவர்க்கு, என்ன பிறவற்றிற்கு பாராட்டும் விதமாக இரண்டு உள்ளங்கைகளை அழுந்த பலமாக தட்டுகிறோம். என்சிசி, என்எஸ்எஸ் போன்ற பயிற்சி கூட்டங்களிலும் ஒரு ரிதத்தோடு, அதாவது ஒரு ஓசையோடு இரு கைகளை இணைத்து சில நிமிட நேரம் கைத்தட்டுவதை பார்த்திருப்போம், கேட்டிருப்போம். இப்படி இரண்டு உள்ளங்கைகளை அழுந்த கை தட்டுவதால் உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லதென்றும் அதனால் பல நோய்களுக்கு தீர்வு காணுகிறது என்றும், குறிப்பாக இரத்த அழுத்தம் இல்லாமல் சீராக உடலை வைக்கிறது, மனநலம் புத்துணர்ச்சி பெறுகிறது. இப்படி பலவும் கைத்தட்டுதல் கைத்தட்டுதலில் உள்ளது என உடற்கூறு ஆய்வாளர் கூறுகின்றனர். இனிமேலாவது பேசி முடித்தவரை பாராட்டும் விதமாக மட்டும் அல்லாமல் உடல் ஆரோக்கியத்திற்காகவும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இரண்டு கைகளை பலமாக அழுந்த கைத்தட்டுங்கள், கைத்தட்டுவோம். அந்த அரங்கத்தில் உடல் நலத்திற்காக மாதந்தோறும் ஒரு குறிப்பிட்ட நாளில் சில போட்டிகள் நடத்துவார்கள். அதிக நேரம் சிரிக்கக்கூடிய நகைச்சுவை ஜோக் சொல்பவர்களுக்கு அல்லது அதிக நேரம் சிரிப்பவர்களுக்கு பரிசு என இப்படி உடல் நலத்திற்காக பல நிகழ்ச்சிகள் அந்த அரங்கத்தில் நடத்துவார்கள். அந்த வகையில் அன்று நீண்ட நேரம் கைத்தட்டுபவர்களுக்கு பரிசு என அறிவிக்கப்பட்டு நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. நிகழ்ச்சி தொடங்கியதுமே அந்த அரங்கமே கைத்தட்டுதலால் அதிர்ந்தது. கைத்தட்டுதல் சத்தம் சத்தமாய் ஒலித்து கொண்டே இருந்தது. சிறிது நேரம் கழித்து சத்தம் படிப்படியாக குறைந்து கொண்டே வந்தது. ஒரு பகுதியில் மட்டும், அதாவது ஒரு கைத்தட்டலின் ஓ ஓசை, அதாவது சத்தம் தொடர்ந்து தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டே இருந்தது. சத்தம் வந்த பகுதியை பார்த்து நிகழ்ச்சி அறிவிப்பாளர் எழுந்திருக்கும்படி அறிவித்தார். அரங்கம் முழுவதும் அந்த பகுதியை பார்த்து கொண்டே இருந்தது. கைத்தட்டி கொண்டே எழுந்ததை பார்த்ததும் அரங்கமே அதிர்ந்தது, ஆச்சரியப்பட்டது. கைத்தட்டி கொண்டே எழுந்த அந்த இருவருக்கும் ஒரு கை இல்லை. கைத்தட்டி கொண்டே எழுந்த அந்த இருவருக்கும் ஒரு கை இல்லை. அதாவது இருவரில் ஒவ்வொருவருக்கும் ஒரு கை மட்டுமே இருந்தது. ஒருவருக்கு வலது கை மட்டும் இருந்தது, இன்னொருவருக்கு இடது கை மட்டும் இருந்தது. ஒரு கை இல்லையே என்று வருத்தப்படாமல் அந்த இருவரும் நம்பிக்கையோடு ஒருவரை ஒருவர் நம்பி கை இணைந்து நம்பிக்கையோடு கை தட்டி பரிசும் பெற்றதை பாராட்டி அந்த அரங்கமே நீண்ட நேரம் கை தட்டியது. இரு கைகளும் இல்லாதவர்கள் அருமையாக ஓவியம் வரைவதை இன்ன பிற செயல்களை செய்வதை பார்த்து வியந்திருப்போம். பொதுவாக மாற்றுத்திறனாளிகள் உறுப்பு குறைபாடு உடையதாக அல்லது உறுப்பே இல்லாமல் இருந்தாலும் அந்த உறுப்பின் செயல்பாட்டை இன்னொரு உறுப்பின் செயல்பாட்டில் மாற்றும் திறன் பெற்று செயல்படும் மாற்றுத்திறனாளிகள் விளங்குவார்கள் என்று உடற்கூறு வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றனர். நம்மில் பலர் உடல் நலம், உறுப்புகள் நலம் பெற்றிருந்தாலும் நம்மால் முடியாது என்ற நம்பிக்கை இழந்த மன ஊனமுற்றவர்களாக மன ஊனமுற்றவர்களாக இருக்கின்றோம் இருக்கின்றனர். முடியாது என்று எண்ணினால் எழுந்து நிற்கக்கூட முடியாது. முடியும் என்று எண்ணினால் வானத்தையும் வசப்படுத்த முடியும்.
நம்பிக்கையோடு செயல்பட்டால் குறையே தெரியாத அளவிற்கு நிறைவே காண முடியும். உடல் நலமும் மனநலமும் சிறப்பாக பெறலாம். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இரு உள்ளங்கைகளை இணைத்து அழுத்தமாக பலமாக கைத்தட்டுவோம். உடல் நலத்தை காப்போம். நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஐயாவுக்கு எமது கோடான கோடி வணக்கங்கள். உண்மையிலே இந்த கைதட்டுதல் என்பது மிகவும் முக்கியமானது. ஏனென்று சொன்னால் இந்த தளத்திலேயே அதை அறிமுகப்படுத்தி இருக்கின்றார்கள். ஒருவர் பேசி முடிந்த பின்பு அந்த கைதட்டும் பழக்கத்தை இங்கே வைத்திருக்கின்றார்கள். அதுவும் ஒரு சிந்தனை தூண்டும் ஒரு விதமாக இங்கே நல்லொரு விடயத்தை நீங்கள் இன்று நமக்கு தந்திருக்கின்றீர்கள். ஆகவே அதற்கண் முதற்கண் நமது தமிழருவி வானொலி சார்பாக உங்களுக்கு நமது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக ஒரு பாட்டை வழங்குவதற்கு.
மிக்க மகிழ்ச்சி ஐயா, மிக்க மகிழ்ச்சி. நன்றி ஐயா.